கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் குரு பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு வருகை தரக்கூடிய இந்த குரு பகவானால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. அரசாங்கத்துறையில் பணி செய்பவர்கள் மற்றும் அரசு பணிக்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்க போகிறார். நீண்ட காலமாகவே உங்களினுடைய குடும்பத்தில் உங்கள் தாய் தந்தை தாய் தந்தை மற்றும் உறவினர்களிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். உங்களை தேடி பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவது உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளுக்கான திருமண யோகங்கள் கை கண்டிப்பாக இந்த வருடத்தில் கைகூடும். வீடு விற்பது, வீடு வாங்குவது போன்ற யோகங்களும் இந்த வா இந்த மா வருடத்தில் பிற்பகுதியில் நீங்கள் பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் குறைவாக இருந்து வந்த பெற்றோர்கள் இவர்களினுடைய ஒரு உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மனநிலையை கொடுக்கும். பல காலமாக இழுபறியில் இருந்து வந்த கோர்ட் விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகுதி மிகவும் சிறந்ததாகவே அமைகிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் நீங்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்க்கும் பொழுது சிவபெருமான் ஆலயங்கள் உங்களுக்கு சிறந்தது. கடலோரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்கள், ராமேஸ்வரம் மற்றும் திருச்செந்தூர் இப்படிப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும்.